உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீன ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளின் பலன்களும் அதனால் நடக்கக்கூடிய மேன்மைகள் எப்பேற்பட்ட அற்புதமான அமைவுகளை உண்டாக்குதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மீனராசி அன்பர்கள் தன்னம்பிக்கை கொண்டவங்க, எதையும் பேசி செய்கிறத விட செயலில் காட்டணும்னு நினைப்பீங்க. அப்படி கடந்த காலகட்டங்களில் எப்போ விரயச்சனி உங்களுக்கு ஆரம்பமாச்சோ அப்போ இருந்து நிறைய விரயங்களையும் மன உளைச்சலையும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க. பட் அதற்குரிய ரிசல்ட் எதுவுமே உங்களுக்கு கிடைக்கல. என்ன ரிஸ்க் எடுத்தாலும் 99% முடித்து கம்ப்ளீட் பண்ணுற நேரத்தில் காரணம் இல்லாமல் ரிஜெக்ட் ஆகுது. உங்களுக்காகவே தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் நடக்குது. கடைசியில் அது உங்களையே வந்து பாதிக்குது. உங்களோட இருக்கிறவங்களே உங்களை புரிஞ்சிக்காம உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமைகள் உருவாகுது. என்ன எஃபர்ட் போட்டாலும் அந்த எஃபர்ட் டோட்டலாக மறுபடியும் ஜீரோலேயே வந்து நிற்கிற நிலைமையை சந்திக்கிறீங்க. இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைய வேண்டிய நீங்கள் அப்படியே சரிவுகளை சந்தித்து இப்போ என்னவோ நெருக்கடிகள், தேவையில்லா கடன் சுமைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாகக்கூடிய சூழலை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதுலேயும் உங்களுடைய ராசி குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தது. அப்போ நேர்மையாக இருக்கிறதுன்னு நினைக்கிறது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் யதார்த்தமாக இருக்கணும்னு நினைப்பீங்க, உண்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஒருத்தர் மேலே பாசம் வச்சாலும் அளவுக்கு அதிகமாக வைப்பீங்க. அது என்னவோ யார் மேலே நீங்கள் அன்பு பாசம் வைக்கிறீங்களோ கடைசியில் அவங்களே உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமையும் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகளும் உருவாகுது. குடும்பத்தில் தேவையில்லாத கசப்பான சில விஷயங்கள் எல்லாத்தையும் கடந்த காலகட்டங்களில் நிறைய சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு நாள் சந்தோஷமா இருந்தால் ஒரு வாரம் பூரா வருத்தப்படுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நிற்குது. இதில் பிஸ்னஸ் ரீதியில் இருக்கிறவங்களுக்கு பயங்கரமான அடி. கூட இருக்கிறவங்களே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க. எல்லாமே உங்களுக்கு வேலை செய்கிற ஆட்கள்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு எதிர்மறைவாக இருக்குது. பணம் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அந்த பொருள் சேர மாட்டேங்குது. அதே நேரத்தில் எல்லாம் ரெடி பண்ணி நீங்கள் உங்களுடைய ப்ராஜெக்டை கொண்டு போய் அவங்கக்கிட்ட சேர்த்தனதுக்கு அப்புறம் வர வேண்டிய பணம் வந்து சேர மாட்டேங்குது. இப்படி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ட்டு லோன் வாங்கி இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னும் சில நமக்கு ஆர்டர்லாம் கிடைச்சிருக்குன்ற நம்பிக்கையில் இறங்கி செய்த நீங்கள் கடைசியில் அந்த ஆர்டர் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குற எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்குற நேரத்தில் ஆர்டர் அவங்க ரிஜெக்ட் ஆகக்கூடிய சில நிலைமைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. அதனால் என்ன இருக்கும், கொடுக்குற ஆர்டரும் கேன்சல் ஆகிடுச்சு, இங்கே எல்லாம் ரெடி பண்ணி வச்சதும் பண்ண முடியல. இது என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம லோன் கட்டி வெளியில் வந்தால் பிரச்சனை இல்லையேன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்தித்தவங்க தான் அதிக அளவில் மீனராசி என்பர்கள். பட் இவ்வளவும் தாண்டி ஒரு புறம் 4ஆம் பாவத்தில் குரு இருக்கிறாரு, அதே வீட்டிலே உங்களுக்கு 6ஆம் அதிபதி சூரியனும் இணைஞ்சு நிற்கிறாரு. 17ஆம் தேதிக்கு மேலே, அதற்கு முன்னாடி வரைக்கும் 3ஆம் பாவத்தில் சூரியன் இருக்க போகிறார். அப்போ 14ஆம் தேதி வரைக்கும், 17ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு அருமையான நேரம். அந்த நேரத்தில் எப்பேற்பட்ட நெகட்டிவான பிரச்சனைகளையும் சரி செய்திடலாம். உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கலை சரி செய்திடலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக தடையாக இது இருக்குன்னா அந்த தடையை உடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி வரைக்கும். எதில் மூவ் பண்ணாலும் அது சக்ஸஸ்ஃபுல் அழைச்சிடும். அதுலேயும் ஜூன் மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே அம்மா, தாய் ப்ளஸ் உங்கள் ஆரோக்கியம், இதை ரெண்டையும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஆரோக்கிய ரீதியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வராமல் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே நேரத்தில் உங்களுக்கு 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா செவ்வாய் பகவான். அவர் இந்த மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருப்பார். அப்போது அடுத்தவங்க கிட்ட கொடுக்குற வாக் யோசிச்சு கொடுங்க, அவசரப்பட்டு கொடுத்துடாதீங்க. அதே நேரத்தில் குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை பேசி சரி பண்ண பாருங்க. வெட்டிங்கன்னா அது பெருசாகிடும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது மற்றவர்களை நம்பி கொடுக்குற பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையுடன் கவனத்துடன் செயல்படுங்க. வாங்கின பணத்தை ஏதாவது ஒருத்தர் கொடுக்கணும் போராடுறீங்க, பட் அதற்குரிய கமிட்மெண்ட் கரெக்டாக ஆகலைன்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா இந்த நேரத்தில் அது ஆகிடும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து கிரக பயிற்சிகள், ஏன்னா ராகு உங்களுக்கு 12ஆம் பாவத்திலையும் கேது 6ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால 100% வரக்கூடிய காலம் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால உங்களுடைய ஒட்டுமொத்த கடனும் தீரக்கூடிய ஒரு கால நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. அதற்குரிய வழிகள் இந்த இடத்துல பிறக்க போகுது. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. உங்க வேலையில பெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. வேலையில் இத்தனை நாள் இருந்த மன குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு இருந்த ப்ரெஷர் டவுன் ஆகி ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உருவாக்குற நேரமாக உருவாக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக மீனராசி அன்பர்களுக்கு தான் தன்னுடைய தந்தை ரீதியில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருங்க. தந்தை வழி சொத்துக்களிலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இது ரெண்டு விஷயத்திலையும் தேவையில்லாத எதிர்ப்புகள் உருவாகும், மறைமுக எதிரிகளும் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவனத்துடன் இருந்தீங்கன்னா அதை அழகாக டீல் பண்ணி சமாளித்து வெளியில் வந்துடலாம். மேற்கொண்டு வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சதுன்னா யோசிக்க வேண்டாம், மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் பண்ணுங்க. வெளிநாடு வாய்ப்புகள் கிடைச்சா கிளம்பிடுங்க. அதே போல் நீங்கள் இருக்கிற வீடு பூர்வீக வீடாக இருந்தாலோ அப்பா சம்பாதிச்ச வீடு அப்படின்னு இருந்தாலோ இடமாற்றங்கள் பண்ணிக்கிறது கொஞ்சம் பெட்டர். தான் பிறந்த ஊரை விட்டு கொஞ்சம் தொலைவில் போய் நீங்கள் கொஞ்ச நாள் இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் இருந்து நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்ய வாய்ப்பு கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், அதை செஞ்சிருங்க. மேற்கொண்டு உங்களுடைய குடும்ப ரீதியில் உங்களோட பிறந்தவர்கள், உடன் பிறந்தவங்களால் சில மன கசப்புகளோ மன உளைச்சலோ உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. அதை நினச்சி வருத்தம் அடைகிறத விட அதை சரி செய்ய என்ன பண்ணணுமோ அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. ஆட்டோமேட்டிக்காக அதற்குரிய தீர்வுகள் கிடைச்சிடும். மொத்தத்தில் மீனராசி அன்பர்கள் நம்பி சில ஏமாற்றங்களை சந்திச்சிங்க, அதற்கு பதிலடி கொடுப்பீங்க. ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. குரூப் 1 எக்ஸாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் அரசாங்க வேலையில் அமரணுன்ற முயற்சிகளுக்கு பரீட்சை எழுதி ஜஸ்ட் ஒரு மார்க் அரை மார்க்குலேயே மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதற்கு இப்போ நீங்கள் வந்து கம்பல்சரி சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வீடு கட்ட வாய்ப்பு கிடைச்சா கட்ட ஆரம்பிச்சிடுங்க. பூமி வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் பண்ணுங்க. பட் அதே ஒரு வாகனம், ஒரு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை சற்று நீங்கள் இந்த நேரத்தில் செய்கிறது சிறந்ததல்ல, கொஞ்சம் பொறுமையாக செய்கிறது நல்லது. அதே நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னென்னா, அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நான் பார்த்துக்கிறேன் நானாச்சி அப்படின்ற மாதிரியான வாக்குறுதி கொடுக்கறதுல ரொம்ப எச்சரிக்கையுடன் இருங்க. அவசரப்பட்டு கொடுத்துறாதீங்க. உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்ககிட்ட சற்று எச்சரிக்கையுடன் இருங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. இருக்கிற தொழிலை ஸ்ட்ராங் பண்ணுங்க. வேலை மாற்றங்களை அமைச்சிடலாம்னு சிலர், நாம் இருக்கிற இடத்துல எந்த வித மேனேஜ்மெண்ட்டும் இல்லை, எதுவுமே நமக்கு சாதகமாக இல்லை, இடமாற்றங்கள் பண்ணிக்கலாம், நம்ம வேறு இடத்துக்கு வேலைக்கு போயிடலாம்ன்ற எண்ணம் இருக்கக்கூடியவங்க மற்ற இடத்துல வேலை கிடைச்சதுக்கப்புறம் மாறுங்க. அதற்கு முன்னாடி இந்த வேலையை விட்டுறாதீங்க. அந்த விஷயத்தில் ரொம்ப கவனத்துடன் செயல்படுங்க. அதே நேரத்தில் கம்பல்சரி நான் வந்து வேலையை விட்டுட்டு தொழிலை தொடங்கலான் இருக்கிறவங்களும் சற்று உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆராய்ந்ததுக்கப்புறம் எதையும் செய்யுங்க, அவசரப்பட்டுற வேண்டாம். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இங்கே இருக்குது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள் பிறக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில் சில சுபகாரியங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அது இப்போ கை கொடுக்கும். சுப விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கிறது நல்லது. அதுலேயும் அவர்களுடைய கல்வி ரீதியிலையும் நல்ல மேன்மைகளும் ஆரோக்கியமும் பிறக்கும். மேற்கொண்டு 50 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராமல் இருக்குன்னு நினச்சிங்கன்னா அது உங்களை வந்து சேரும். குறிப்பாக மீனராசி அன்பர்கள், நான் கொஞ்சம் இடம் இருக்குது, விவசாயம் செய்து எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து அந்த இடத்த நல்லா பராமரிப்பு பண்ணி இன்றைக்கி என் கடன் அடைக்கணுன்ற அளவுக்கு வெள்ளாமைகள் செய்து, ஆனால் ஒவ்வொரு முறையும் எதிர்பார்க்கும் பொழுதெல்லாம் நஷ்டமாகுது, கடன் அதிகமாகிட்டே இருக்குது. இப்போ கடைசியில் இடத்தையே கொடுத்துடலாம்ன்ற நிலைமைக்கெல்லாம் நான் வந்துட்டேன். எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலேன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கவலைகள் வேண்டாம். இடம் கொடுக்காமலேயே வளர்ச்சி பாதைக்கு செல்லக்கூடிய வழிகள் பிறக்கும். அதற்குரிய கிரக அமைவுகள் இங்கே இருக்குது. மூவ் பண்ணுங்க, சக்சஸ் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் சற்று கவனத்துடன் எதுலேயுமே அகலக்கால் வைக்காமல் செயல்படுவது மட்டுமே நல்லது. ஆக மீனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம் திசா புத்தி அவசியம். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் பார்த்து அது நல்லா இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சர்வாச வர்க்க பரல்கள் உங்களுக்கு 3க்கு மேலே 4 5 6 7 இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா அது நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% சக்ஸஸ் அடைவீங்க. பெரிய லெவலில் நல்ல இலக்குகளை அடையக்கூடிய அருமையான வழிகளும் வாய்ப்புகளும் பிறக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.